Hello viewers, welcome to Tickling Taste. Instant set dosa hotel style எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த செட் தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி இல்லாமல் தேங்காய் இல்லாமல் ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப காரசாரமான சூப்பரான சட்னி. ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை ஏற்கனவே ஊற வச்சு வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கணும். அரிசி மாவு ஒரு கப்பு, எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அவல் அரை கப்பு, ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சு நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அரைஞ்சிரும். அதனால அவசியம் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதுக்கும் அடுத்து ரவை கால் கப்பு, அதை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சு சேர்த்துக்கணும். தயிர் கால் கப்பு, அதாவது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக நம்ம அரைக்கும் போது ஊற்றுற தண்ணியே போதுமானது. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இதை இப்போ கொண்டு வந்துடணும். அதுக்கும் நெக்ஸ்ட்டு நம்ம இதில் முக்கியமாக சேர்க்க போகிறது ஆப்ப சோடா, அப்படி இல்லைனாக்கா இஎன்ஓ. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்குறது இஎன்ஓ ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவில் நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஎன்ஓ சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நுர மாதிரி பொங்கும், எதுவும் பயப்பட தேவையில்லை. நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு இந்த தோசை மாவு பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இதுக்கு நெக்ஸ்ட் நம்ம காரசாரமான சட்னி செய்ய போகிறோம். டக்குன்னு ஈஸியாக ஒரு இன்ஸ்டண்ட்டான சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு அஞ்சுலேருந்து எட்டு காய்ந்த மிளகாயை தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கணும். நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாயோட நான் பியாடகி மிளகாய் சேர்த்துருக்கேங்க, அது கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதனால் நீங்கள் மிளகாய் சேர்க்கும் போது காரத்துக்கு தகுந்தாப்பில் அஞ்சு மிளகாய் இல்லைனாக்கா ஆறு ஏழு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்துக்கிட்டு அதை ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்கணும். அதுக்கும் நெக்ஸ்ட்டு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்ததுக்கப்புறம் முக்கியமானது பூண்டு பல். சின்ன பூண்டு பல்லாக இருந்தால் பதினஞ்சு வரையும் சேர்த்துக்கலாம், பெரிய பல்லாக இருந்தால் எட்டு வரையும் சேர்த்துக்கணுங்க. எல்லாத்தையும் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம். அதுக்கு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு. நான் எப்போவுமே கலந்து வச்சுருக்கிறது வழக்கம், அதனால ரெண்டும் கலந்துருக்கு. நீங்கள் தனித்தனியாக சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறம் நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்க்கணும். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, காரம், பூண்டு வாசம் இதெல்லாம் கலந்து இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு அருமையான காம்பினேஷன். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க.
நெக்ஸ்ட்டு தோசை போடுறதுக்கு அடுப்பில் கல்லை வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் லைட்டாக ஆயில் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கரண்டி மாவு மட்டும் மேலாக ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு மெத்து மெத்துன்னு வேணும் அப்படின்னாக்கா லைட்டாக மேலே மாவு ஊற்றிக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே திருப்பி போட்டு மூடி போடாமல் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் குக் பண்ணிங்கன்னா சூப்பரான செட் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த செட் தோசைக்கும் அந்த சட்னிக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான காம்பினேஷன். காலையில் டைமில் மாவு இல்லாத நேரத்தில் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ஹோட்டல் ஸ்டைலுங்க. இன்ஸ்டண்ட்டாக எப்படி டக்குன்னு வீட்டிலே செய்கிறது அப்படிங்கிற ரெசிபியை இன்றைக்கி சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் ரெசிபிஸ்க்கு Tickling Taste சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடும்போது உங்களுக்கு வீடியோஸ் வரும். Thank you for வாட்சிங்.